வணக்கம், நான் உங்கள் கௌசி. இன்று ஒரு புத்தகத்துடன் நான் இணைந்து கொள்கின்றேன். அதுதான் மிர்தாதின் புத்தகம். சில புத்தகங்கள் மீண்டும் மீண்டும் வாசிக்க சொல்லும். இந்த மிர்தாதின் புத்தகம் மின்னூல் வடிவில் ஒரு தடவை நான் வாசித்தேன். இரண்டாவது தடவையாக கையில் அச்சு நூலாக வைத்து வாசித்தேன். இந்த மிகை நைமி என்ற லெபனான் எழுத்தாளர் இதை எழுதியிருக்கிறார். இந்த நூல் கவிஞர் புவியரசினால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே விளங்கிக் கொள்வதற்கு இலகுவானதல்ல. அதனுடைய மொழிநடை கடினமாக இருந்தாலும் அதை உணர்ந்து கொண்டு ஆழமாக வாசிக்கின்ற போது சிறந்த தத்துவங்களை நாம் விளங்கிக் கொள்வோம். இதை வாசிக்கின்ற போது மிர்தாத் சொல்வது போல ஏக்கங்கள் கொண்டவர்களே வெற்றி பெறுவார்கள். இந்த நூல் பற்றி ஓசோ சொல்லுகின்ற போது, நான் ஆயிரக்கணக்கான நூல்கள் படித்திருக்கின்றேன், எதுவுமே இதற்கு ஈடாகாது என்று சொல்லியிருக்கிறார். வள்ளுவரை நாம் கொண்டாடுகிறோம். மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கை நெறிமுறைகளை அவர் கூறியிருக்கின்றார். அதே போல்தான் இந்த நூலும் ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு ஞான நூலாக காணப்படுகின்றது. இது ஒரு நாவல் போல இருந்தாலும் இது ஒவ்வொரு மனிதர்களும் மனதிலே பதிக்க வேண்டிய ஞான தத்துவங்கள் அடங்கியுள்ள ஒரு நூல் ஆக இருக்கின்றது, நாவலாக இருக்கின்றது. ஆதி பெருவெள்ளத்தின் போது நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் ஒரு கப்பல் கட்டி நீரோடையிலே பயணம் செய்து பால்மலை பள்ளத்தாக்கில் ஒதுங்கி அங்கேயே வாழ்ந்து வருகின்றார்கள். நோவாவின் காலம் முடிகின்ற போது தனது மகன் சாமை அழைத்து, சில கடமைகள் நான் சொல்லுகிறேன், அதே போல நீ செய். உச்சியிலே ஒரு பலிபீட சிகரம் கட்ட வேண்டும். அந்த மடாலயம் நாங்கள் பிரயாணம் செய்து வந்த ஒரு கப்பல் போலவே இருக்க வேண்டும். அந்த இல்லத்திலே கப்பலில் வந்த 9 பேர் தான் வாழ வேண்டும். ஏன் 9 பேர் என்று சாம் அவரை கேட்கின்றான். கேட்கின்ற போது, நாங்கள் 9 பேர் தான் இந்த கப்பல் கட்டி இந்த இடத்துக்கு வந்தோம், அதனால் அந்த 9 பேரையும் வைக்க வேண்டும். அப்போது சாம் நினைத்து பார்க்கின்றான், நாங்கள் 8 பேர் தானே வந்தோம் என்ற போது சொல்லுகின்றார் நோவா, எங்களோட இன்னும் ஒருவர் வந்தார், அவரை யாருமே காணவில்லை, அவர்தான் எங்களை வழி நடத்தினார். அவருக்கு ஒரு அறை கட்டி நீ வைத்திருக்க வேண்டும். கடவுள் வந்து ஒருவரை அனுப்புவார், அந்த 9 பேர் அவருடன் சேர்த்து அந்த 9 பேர் தான் இந்த வீட்டிலே இருக்க வேண்டும் என்றார். நோவா இறந்த பின் அந்த 9 பேர் அந்த கப்பல் போன்ற வீட்டை கட்டி அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த 9வது ஆளுக்கு அந்த அறை வைக்கப்பட்டிருக்கின்றது. செல்வ செழிப்புடன் அந்த மடாலயம் விளங்குகின்றது. காலப்போக்கிலே அந்த 9வது பேரிலே ஒருவர் இறந்துவிட அந்த இடத்துக்கு ஒருவரை நியமிக்க வேண்டும். கடவுள் அனுப்புகின்ற அந்த 9வது ஆளுக்காக இவர்கள் காத்து கொண்டிருக்கின்ற போது ஒரு இளைஞன் வருகின்றான். அங்கு தாய்மையில் இருந்த சமாதத்துக்கு அவனை பிடிக்கவில்லை. ஆனால் அந்த இளைஞன் அங்கே இருப்பதற்காகவே விரும்புகிறான். அப்போது சரி சரி, நீ ஒரு வேலைக்காரன் போல இங்கே இரு என்று அவனை இருக்க வைக்கிறார். அந்த இளைஞன் தான் மிர்தாத். அவர் அங்கு இருந்த காலத்தில் சொல்லிய தத்துவங்கள் அத்தனையும் நரண்டோ என்பவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் எழுதி வைத்த புத்தகத்தை 180 வருடங்களை தாங்கியபடி சமாதம் அடுத்த தலைவருக்காக காத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் ஒரு இளைஞன் 7 ரொட்டி துண்டோட ஒரு குச்சியோடையும் அந்த மலையிலே ஏறி வருகின்றான். நடக்க முடியவில்லை அவனால். நடந்து நடந்து அந்த மலையிலே ஏறி ஏறி அவனால் முடியாமல் உருண்டு போகிறான். கஷ்டப்பட்டு மேலே வருகிற நேரத்திலேயே ஒரு மணியோசை கேட்கிறது. அத்தோடு ஒரு புல்லாங்குழல் சத்தமும் கேட்கிறது. திரும்பி பார்க்கிற போது ஒரு ஆட்டு இடையன் அங்கே வருகிறான். அந்த ஆடு என்ன செய்கின்றது? ஒரு ரொட்டி துண்டை அப்படியே பறித்து விடுகின்றது. அந்த ஆட்டோடு வந்த அந்த இடையன் அந்த கஷ்டப்பட்டு ஏறி வந்த அந்த இளைஞன் கையில் இருந்த மற்றைய 6 ரொட்டி துண்டுகளையும் பறித்து விடுகின்றது. பசியோடு சாப்பிடுவதற்காக அவர் அந்த ரொட்டி துண்டை பிரிக்கின்ற போது இது நடந்து விடுகின்றது. அப்போது இது நீ செய்வது சரியா? நான் எவ்வளவு பசியோட இங்கு வந்திருக்கிறேன், இப்படி நீ செய்யலாமா என்று சொல்ல அவர் சொல்றார், நீ வந்தது இந்த கடினமான பாதையில் உணவில்லாமல் நடக்க முடியுமா என்று இளைஞன் கேட்க, வழியில்லாத வழியில் போகும் வழிப்போக்கனுக்கு வழி உணவு கூடாது என்று அவன் சொல்லுகிறான். அதற்கு பிறகு அவர் கையிலே கொண்டு வந்த தடியையும் பறித்து விடுகிறார்கள் வேறொருவர். ஆடை இல்லாமல் போகிறது. எதுவுமே இல்லாத வெற்று உடலோடு தான் சமாதம் இருக்கிற இடத்துக்கு அந்த இளைஞன் போகிறான். அந்த இளைஞனிடம் இந்த புத்தகத்தை சமாதம் ஒப்படைக்கின்றார். இந்த புத்தகம் 180 வருஷங்களாக அந்த இளைஞனுக்காக காத்திருந்து கொடுக்கப்பட்டது. புத்தகத்தை கொடுத்துவிட்டு சமாதம் அப்படியே கல்லாக மாறிவிடுகிறார். இந்த புத்தகத்தில் இருக்கிற தத்துவங்கள் தான் அடுத்ததாக அடுத்த பகுதியிலே முழுவதுமாக வருகின்றது. ஒவ்வொரு தத்துவங்களும் வைரங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் அந்த புதினம். இந்த புத்தகம் உங்களுக்கு கூட வர வேண்டிய புத்தகம். இந்த தத்துவங்களில் சிலவற்றை நான் சொல்லுகின்றேன். ஒரு வீடு மின்னலை தன் பக்கம் இழுக்காமல் இடி அதன் மேல் விழுவதில்லை. இடி விழுவதற்கும் தனது அழிவுக்கும் அந்த வீடும் காரணமாகி விடுகின்றது.
புதிதாக தோன்றும் ஒவ்வொரு கருவுக்குள்ளும் கடவுள் காலமும் வெளியும் உணவும் பெற்றுவிடுகின்றது. தன் பிறப்புக்கு காரணமான கருவிலிருந்து புதிய கரு சற்று வேறுபட்டது. அதனால் தான் கால வெளியும் வேறுபாடு காணுகின்றது. இன்னும் ஒன்று பாருங்கள். உமது இதயத்தை அடக்கி ஆள வேண்டுமானால் உமது நன்மை தீமை மாவை அன்பு தொட்டியில் பிசைந்து புனித புரிதல் அடுப்பில் வேக வைத்து ரொட்டி செய்ய வேண்டும். அப்போதுதான் எல்லா உரிமைகளும் இறைவனில் ஒன்றுபடும் என்று சொல்லுகின்ற. கடவுளின் வடிவத்தை நீங்கள் அந்த வடிவத்தையே இல்லாமல் செய்துவிட்டீர்கள். அடையாளமே தெரியாதபடி அந்த கம்பீரமான உருவம் குறுகி சிதைந்து விட்டது. உங்களுடைய தெய்வீக முகத்தில் சேர்க்கப்பட்டு விட்டது. பல கோமாளிகள் முகமூடிகள் ஒன்றின் மேல் ஒன்றாக உங்கள் முகத்தை மூடியிருக்கிறார்கள். நீங்கள் இவற்றிலிருந்து விடுதலை பெறாமல் வரப்போகும் திருவுள்ளத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? இயற்கையின் தொழிற்சாலையிலிருந்து வெளிவருவது எதுவும் தகுதி படைத்ததுதான். இயற்கையால் நேசிக்கப்பட்டு கலைத்திறனுடன் உருவாக்கப்படுவதுதான். அது உங்கள் மரியாதைக்கு உகந்ததுதான். குளவியும் எறும்பும் மரியாதைக்குரியவையே. உங்கள் தோழர்கள் எந்த அளவு மரியாதை கொண்டவர்கள்? எந்த மனிதரையும் வெறுக்காதீர்கள். ஒரு தனி மனிதனை வெறுப்பதை விட எல்லோராலும் வெறுக்கப்படுவதுதான் மேல். ஒரு மனிதனை வெறுப்பது அவனுக்குள் உள்ள நுண்கடவுளை வெறுப்பதாகும். அரைவேக்காடு ஆள்களுக்கு அறிவு ஒரு சுமை, முட்டாளுக்கு அறியாமையே சுமை. அரைவேக்காடு ஆள்களுக்கு சுமை இறக்க உதவுங்கள், முட்டாள்களை விட்டுவிடுங்கள். அரைவேக்காட்டு ஆள்கள் முட்டாள்களுக்கு நன்றாக கற்பித்து விடுவார்கள். தவறை சரி செய்துவிட முடியாது என்று சொல்பவர்கள் பொய்யர்கள். இன்னொரு பொய் மீது போர்த்தப்படும் பொய் சரியானதாக ஆகிவிடாது. தவறை அப்படியே விட்டுவிடுங்கள், அது தானே முயன்று தன்னை அழித்து கொள்ளும். எவ்வளவு பெரிய தத்துவங்கள் பாருங்கள். மக்கள் தம் எஜமானரின் தத்துவத்தில் ஏமாந்து போய்விடுகிறார்கள். காசும் நார இயல்பும் அடக்கமான அவர்களின் மனதை நிறைவு செய்து விடுகிறது. இரவு தன் பாடலால் விடுதலை உபதேசிக்கும் போது அவர்கள் நம்புவது இல்லை, அதை கவனிப்பதும் இல்லை. எனது தோழர்களே, உங்களை அவர்கள் பைத்தியக்காரர்கள் என்றும் போலி வேடதாரிகள் என்றும் முத்திரை குத்துவார்கள். மனிதரின் நன்றி கெட்ட தனத்தையும் தேள் கொட்டுவது போன்ற கேலியையும் பொருட்படுத்தாதீர்கள்.
கடும் உழைப்பும் அன்பும் எல்லையற்ற பொறுமையும் அவர்களுக்கு விடுதலை வழங்கும். அவர்கள் மேல் பாயும் இரத்த வெள்ளத்திலிருந்தும் பெரு நெருப்பிலிருந்தும் அவர்கள் விடுதலை பெற்று விடுவார்கள். இவ்வாறான மிக சிறந்த பல தத்துவங்களை நீங்கள் பெற்று ஒரு ஞான மனிதனாக உங்களால் திகழ முடியும் அதன்படி நடந்தால் என்று கூறி, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல நூல்களை உங்களுக்காக எடுத்து வருகின்றேன். நன்றி, வணக்கம்.